tnpsc எக்ஸாமுக்காக லட்சக்கணக்கான மாணவர் ரொம்ப சீரியஸாக படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் tnpsc அந்தளவுக்கு சீரியஸாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ரெண்டு எக்ஸாமுக்கு ஒரே கொஷின் பேப்பரை வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. சரியான காப்பி பேஸ்ட் ஒர்க்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. டிஎன்பிஎஸ்சிலேருந்து வர சின்ன சின்ன அப்டேட்ஸை டக்குன்னு தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்லோட் பண்ணுறோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி tnpsc copy paste பண்ண அந்த கொஷின் பேப்பர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் சைட் உங்களோட மொபைலே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஸ்க்ரோல் ஆகும். அதில் நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா question paper. Question paper click பண்ணிங்கன்னா இந்த மூணு ஆப்ஷன் வரும். அதில் நம்மளுக்கு தேவை objective type question paper. So just வந்து அதை கிளிக் பண்ணுங்கள்.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group 4 study material plus maths video classes starting at 99 rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அந்த பேஜில் இந்த இயர் நடத்தப்பட்ட எல்லா தேர்வுகளையுமே ஆர்டர் படி கொடுத்துருப்பாங்க. அந்த விதத்தில் 21வது எக்ஸாம் பார்த்தீங்கன்னா sub inspector of fisheries in fisheries department in Tamil Nadu fisheries department. இந்த எக்ஸாம் பிப்ரவரி 7ஆம் தேதி நடத்தப்பட்டது. அதே மாதிரி ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு எக்ஸாம் நடத்தப்பட்டது, junior rehabilitation officer in Tamil Nadu general subordinate service. இந்த ரெண்டு தேர்வுக்குமான ஆன்சர் கீ வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஷின் பேப்பரும் அப்படியே டிட்டோவாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதான் அந்த கொஷின் பேப்பர்ஸு. ஸோ இது ரெண்டுமே ரெண்டு எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பர். ஃபஸ்ட்டு லைன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யன்னு கொடுத்துருக்காங்களா, அதுதான். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து தமிழ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு டிட்டோவாக அதே கொஷின் பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் காமெடியாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா tnpsc நம்பி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சீரியஸாக படிச்சுட்டு இருக்கும்போது tnpsc அவ்வளோ சீரியஸாக இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை குரூப் 4ல் ஏதோ ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை காப்பி பண்ணி அப்படியே கொடுத்துருந்தாங்கன்னா எவ்வளோ பேர் ஒரே மார்க் எடுத்திருப்பாங்க. அதனால் எவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் ஆயிருக்கும் அப்படிங்கிறத இன்னும் அவங்க சீரியஸாக புரிஞ்சிக்கலாம். At the same time previous year questions வந்து படிங்க படிங்க அப்படின்னு சொல்கிறதோட இம்பார்ட்டன்ஸும் தெரியுது. ஒரு வேளை நீங்கள் குரூப் 4 எக்ஸாம் எழுதி அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஃபுல்லாக இந்த தேர்வு மாதிரி வரலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 20-30 கொஷின்ஸ் வந்ததுன்னா அது எவ்வளோ மார்க் வந்து நம்மளுக்கு பூஸ்டப் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ tnpsc பொறுத்தவரை என்ன தேர்வு நடந்தாலும் சரி அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை கண்டிப்பாக பாருங்கள். நம்ம எழுத போகிற எக்ஸாமுக்கு அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த மாதிரி லக்காக ஃபுல் கொஷினுமே காப்பி பண்ணலைனாலுமே அட்லீஸ்ட் ஒரு 10 to 20 questions அதை நம்மளுக்கு அதிலிருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.